வணக்கம், ஜெயன். இன்னைக்கு அமெரிக்கா ஐரோப்பா பற்றியான ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். அமெரிக்காவுடைய துணை அதிபர் jd vance ஜெர்மனியில் இருக்கக்கூடிய munich நகரத்தில் munich செக்யூரிட்டி கான்ஃபரன்ஸ் அப்படின்ற ஒரு கருத்தரங்கு. இது ஐரோப்பாவுடைய எல்லா நாடுகளுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர்கள் இவங்கெல்லாம் வந்து ஐரோப்பாவுடைய செக்யூரிட்டி பற்றி பேசுவாங்க. இது ஒரு டிரான்ஸ் அட்லாண்டிக் அலையன்ஸ்னு கூட நம்ம சொல்லுவோம். ஒரு பக்கம் அமெரிக்கா, இன்னொரு பக்கம் எல்லா ஐரோப்பிய நாடுகள், அதில் உக்ரைன் உட்பட எல்லா நாடுகளும் அதில் இருக்காங்க. அந்த கருத்தரங்கில் ஒரு மிக முக்கியமான நிகழ்வு நடந்திருக்கு. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, jd vance ஒரு அரை மணி நேரம் அவர் பேசுறாரு. அதை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது என்ன சொல்றாருன்னா, munich எனக்கு ரொம்ப பிடிச்ச நகரம், நானும் என் மனைவியும் இதுக்கு முன்னாடி தனியாக வந்திருக்கோம். ஒரு அருமையான நகரம், அருமையான மக்களை கொண்ட நகரம். ஆனால் இப்போ சமீபமாக நடக்கக்கூடிய இன்சிடென்ட்ஸு, குறிப்பாக அவர் சொல்லக்கூடியது, ஆப்கான் நாட்டை சேர்ந்த ஒரு இமிகிரண்ட், அங்கே வெளியிலேருந்து வந்து குடியேறிய ஒரு இமிகிரண்ட், 22 வயசு பையன், ஒரு எஸ்யூவி எடுத்துகிட்டு போய், ஒரு ட்ரக் எடுத்துகிட்டு போய் கும்பலாக மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஸ்ட்ரெயிட்டாக போய் அடித்து தூக்குறான். ஒரு 36 பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அதில் இந்த மாதிரியான நிகழ்வுகள் இங்கே நிறைய நடந்துகிட்டு இருக்கு. அந்த மக்களுக்கு என்னுடைய அஞ்சலிகளோடு நான் இங்கே ஆரம்பிக்கிறேன், ஒரு கிரீஃபோடு நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேச்ச ஆரம்பிக்கிறார். கரகோஷம் எழுது. அதன் பிறகு ஓகே, இப்போ நீங்கள் கைத்தட்டுறீங்க, இனிமேல் நான் பேச போகிறதுக்கு நீங்கள் கைத்தட்டுறீங்களா தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்க்காசத்தோட ஒரு ஆரம்பிக்கிறார். ஆரம்பித்த பிறகு அவர் பேசினதில் முக்கியமானது என்ன அப்படின்னு பார்ப்போம். ட்ரம்ப் அவர்கள் the new sheriff in town. So sheriff அப்படின்றது அந்த ஊரோட கண்ட்ரோலை வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதர். நம்ம இந்த பழைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பிரிட்டிஷோட இதுலேருந்து ஷெரீஃப்ன்றது வரும். ஸோ ட்ரம்ப் தான் புது தாதா இந்த உலகத்துக்கு அப்படின்றத ஸ்ட்ரைட்டாகவே அறிவிக்கிறாரு. இதுக்கு ஜெர்மனியோடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் போரிஸ் பெஸ்டோரிஸ் வந்து இது ஒத்துக்கவே முடியாது, இந்த மாதிரியான பேச்செல்லாம், இது என்ன இப்படி வந்து பேசுறாரு அப்படின்ற ஒரு கண்டனத்தையும் தெரிவிச்சார். ஸோ அந்த அளவுக்கு ஐரோப்பிய நாடுகள் மேல ஸ்ட்ரைட்டாகவே உங்க தாதா நாங்கள் தான்ப்பா, புது தாதா வந்திருக்கிறாரு அப்படின்றத அனௌன்ஸ் பண்றாரு. ரெண்டாவது, உங்களுடைய பாதுகாப்பை நீங்க தான் பார்த்துக்கணும், ஸோ தயவு செய்து கொஞ்சம் முன்வாங்க அப்படின்றாரு. இந்த நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் கணிசமான அளவுக்கு பார்த்தீங்கன்னா நாட்டோ உறுப்பினர் நாடுகள். நாட்டோட உறுப்பினர் நாடுக்கு ஒரு விதி இருக்கு, 2% அவங்களோட ஜிடிபியில பாதுகாப்புக்கு செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப ட்ரம்ப் வந்து 5% செலவு பண்றாரு, பண்ண சொல்றாரு. அப்ப எவ்வளோ பெரிய ஒரு தொகை அப்படின்றத பாருங்க. இப்போ அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, உங்க பாதுகாப்புக்கு நீங்க தான் பொறுப்பாக முடியும், அமெரிக்கா உங்க பாதுகாப்புக்கு குத்தகை எடுக்காது அப்படின்றத ட்ரம்ப் சொல்றாரு. இவரும் இன்னும் கொஞ்சம் அழுத்தம் திருத்தமா சொல்றாரு. அதன் பிறகு இந்த செக்யூரிட்டி கான்ஃபரன்ஸ்னாவே நம்ம வெளியில் இருக்கக்கூடிய எதிரிகள் அப்படின்னு தான் பேசுவோம். ஐரோப்பிய நாடுகளுக்கு சைனாவோ ரஷ்யாவோ எதிரிகள் கிடையாது, உங்களோட எதிரிகள் எல்லாமே உள்நாட்டுக்குள்ள இருக்காங்கன்ட்டு. இதுதான் அந்த கருத்தரங்கோடைய அவர் பேசுனதுல ஒரு டேர்னிங் பாயிண்ட். சைனாவும் ரஷ்யாவும் உங்களுக்கு எதிரிங்க கிடையாது, உங்களுடைய உள்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் உங்களுக்கு எதிரிகள் அப்படின்னு சொல்லி அந்த இதை ஆரம்பிக்கிறார். அதாவது இங்கே சொந்த நாட்டு மக்களுக்கு அப்படின்றது இவங்களுடைய அந்த சித்தாந்தமே பார்த்தீங்கன்னா சொந்த நாட்டு மக்கள் வந்தேரிகள் அப்படின்ற மாதிரி தான் இவங்க பேசுவாங்க. ஸோ பூர்வகுடி மக்கள், சொந்த நாட்டு மக்கள் ஏதாவது ஒரு இதில் பேசுனாங்கன்னா அவங்க கைது செய்யப்படுறது, இந்த மாதிரி இது அவர் சொல்றதுல நிறைய உண்மை இருக்குது. germany, குறிப்பாக யூகே போன்ற நாடுகளில் இந்த மாதிரி வெளியிலேருந்து வந்த இமிகிரண்ட்ஸுக்கு எதிராக சோஷியல் மீடியாவில் பதிவு போட்டவங்கலாம் வந்து 3 வருட காவல் தண்டனை, சிறை தண்டனை, 1 வருட சிறை தண்டனைன்னு போயிருக்காங்க ஒரு சாதாரண சோஷியல் மீடியா பதிவுக்கு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ண பண்ண இங்கே பேச்சுரிமை அப்படின்றது பின்னோக்கி போயிட்டு இருக்கு, பேச்சுரிமை அப்படின்றது ஐரோப்பாவில் இல்லாமல் போயிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து அவர் சொல்றாரு. இதுக்கு உடனடியாக அமெரிக்கால இருந்து ட்ரம்ப் ஒரு பேக்கப் கொடுக்குறாரு. jd வான்ஸோட பேச்சை நான் கேட்டேன், கரெக்டாக தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. ஐரோப்பாவில் இந்த பெரிய பேச்சுரிமைன்றது கிட்டத்தட்ட இல்லாமையே போயிட்டு இருக்கு, அங்கே மைக்ரேஷன் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளமாக இருக்கு அப்படின்ட்டு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஜெர்மனியோடைய ஒரு பிரீமியர் அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய அமெரிக்க அரசாங்கத்துக்கு ஏற்கனவே நடைமுறையில் இருக்கக்கூடிய விதிகள் பற்றியோ இல்லை இரு நாட்டுகளுடைய உறவுகள் பற்றியோ இத்தனை வருடமா ஒரு நம்பிக்கை அப்படின்றது, ட்ரஸ்ட், இது எதை பற்றியுமே அவங்களுக்கு கவலை இல்லை அப்படின்றாரு. இப்போ இவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, எப்படி கப்பல் ஓடிட்டு இருக்கோ அப்படியே ஓடிட்டு இருக்கட்டும், அமெரிக்கா நாட்டோ இருக்கிறதுலே அதிகமான மிலிட்ரிக்கு செலவு பண்ணக்கூடிய நாடு, அப்படியே போயிட்டு இருக்கட்டும், அமெரிக்கா ஐரோப்பிய அரசியலில் எங்கள் நாட்டு அரசியலில் உள்நாட்டு அரசியலில் தலையிடக்கூடாது, அதே மாதிரி நாட்டோல நாங்கள் அப்படியே போயிட்டு இருப்போம் அப்படின்றத இவங்க எதிர்பார்க்கறது. இதை இப்படி போக முடியாது, இப்போ நாங்கள் சொல்றதான் நடக்கும் அப்படின்றது தான் jd வான்ஸோட இது. jd வான்ஸோடைய அந்த குரல் அப்படின்றது எக்ஸாக்டா ட்ரம்ப் அவர்களுடைய குரலாக தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த முத்தாய்ப்பாக நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா நம்ம டீட்டெயில் அனாலிசிஸ் வந்து நம்ம பார்ப்போம். இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஜெர்மனியோடைய ஒரு ஃபார் ரைட் பார்ட்டி AfD. இப்போ இந்த AfD alternative for ஜெர்மனின்னு ஒரு பார்ட்டி இருக்கு. இந்த பார்ட்டியோடைய மெம்பராக இருக்கிறதுக்கே ஒரு பெரிய ஒரு சோஷியல் ஸ்டிக்மா இருக்கும், ஐயோ இவனாப்பா இவன் வந்து இந்த பார்ட்டியில் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பார்ட்டி இப்போ 23ஆம் தேதி பிப்ரவரி மாதம் ஜெர்மனியில் எலெக்ஷன் நடக்க போகுது. இந்த ஃபார் ரைட் பார்ட்டி அப்படின்றது கிட்டத்தட்ட 20% வாக்கு வங்கியை எடுப்பாங்க அப்படின்றத அங்கே இருக்கக்கூடிய கருத்து கணிப்புகள் உறுதி செய்கிறாங்க. 20% ஒரு வலதுசாரி பார்ட்டி ஜெர்மனியில் வாங்குது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 100 வருடத்துக்கு பிறகு வாங்குதுன்னு தான் நம்ம சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஒரு மக்களோட இதுவுமே அங்கே சேஞ்ச் ஆகுது. ஏன்னா எல்லாமே ஜனநாயக நாடுகளில் மக்கள் தான் கடைசியில் தீர்ப்பு கொடுக்குது, மகேசன் தீர்ப்புன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இங்கே பொலிட்டிக்ஸுமே ஷிஃப்ட் ஆகுது ஐரோப்பாவில் அப்படின்றத பார்க்குறோம். இப்போ jd vance இந்த கான்ஃபரன்ஸில் பொதுவாக பேசுறதுக்கும் சைட்லைன் மீட்டிங்ஸ்னு சொல்லுவாங்க, தனித்தனியாக சந்திச்சுக்குவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஏஎஃப்டியோடைய ஒரு முக்கியமான தலைவர்கிட்ட அவர் பேசுறாரு. இப்போ இந்த ஜெர்மனியை நம்ம ஏன் உத்து பார்க்குறோம் அப்படின்னா, இந்த ஏஎஃப்டி பார்ட்டிக்கு மிக ஸ்ட்ராங்காக சப்போர்ட் கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த உலகத்தோட பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய தனிநபராக இருக்கக்கூடிய Elon Musk. Elon Musk Germany வந்து இல்லை நீங்கள் அந்த நாசி கதையெல்லாம் விட்டுட்டு நீங்கள் வெளியில் வாங்க, அந்த ஒரு கில்ட்லேயே நீங்கள் வாழாதீங்க, நீங்கள் வந்து ஃபார்வர்ட் முன்னுக்கு வந்து இது பண்ண பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக அந்த பார்ட்டிக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணாரு. அவங்க வந்து அரசியல் தலையிடலாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி germany யில் குரல்கள்லாம் எழுந்துச்சு, அது வேற விஷயம். பட் எலான் மஸ்க்கு எக்ஸ் தளத்தை கையில் வச்சுட்டு இருக்கிறதுனால ஒரு பதிவு போட்டாங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக ஒரு 10 கோடி பேர் அது ரீச் ஆகுது, ஈஸியாக போய் ரீச் ஆகுது. ஸோ அந்த பவர் அவர் கையில் வச்சுட்டு இருக்காரு. 2021 நினைக்கிறேன், ஒன்னா ரெண்டா நம்ம 22ல் நம்ம சேனல்ல எலான் மஸ்க் அதை ஏன் வாங்கினாரு, ஒரு நட்டமாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை வாங்குற அளவுக்கு முட்டாள் கிடையாதுன்னு சொல்லி நம்ம டீட்டெயிலாக காணொலி போட்டோம். எக்ஸாக்டாக 4 வருஷம் 3 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இப்போ அதான் நடந்துகிட்டு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா germany என்ன சொல்றாங்க, எங்க எலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் தலையிடக்கூடாது, எதுக்கு எங்க அரசியல வந்து தலையிடுறீங்க, எலான் மஸ்க் யாரு அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு jd vance சொல்லக்கூடிய பதில் என்னன்றதை பாருங்க. உங்களுடைய கிரேட்டா தன்பர்க், அதாவது ஒரு சின்ன பொண்ணு, அது வந்து கிளைமேட் பற்றி இது பற்றி ஒரு வைரலாக போய் உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு செலிபிரிட்டியாக அந்த பொண்ணை உருவாக்குனாங்க. அது ஒரு என்னென்னலாம் காமெடி பண்ணுச்சுன்னு தெரியும் நம்மளுக்கு. ஃபார்ம் ப்ரொட்டஸ்ட்லாம் பஞ்சாப் மேப்பில் எங்கே இருக்குன்னு கூட தெரியாமல் அது ஃபார்ம் ப்ரொட்டஸ்ட்டுக்கு வந்து ஆதரவாலாம் வந்து சொல்லிட்டு இருந்துச்சு, கருத்து கொடுத்துலாம் சொல்லிட்டு இருந்துச்சு. இவங்களால உருவாக்கப்பட்ட ஒரு கேரக்டர். இந்த உலகத்தில் திடீர்னு புரட்சின்னு சொல்லி இப்படியே வானத்துலேருந்து ஊச்சு வராங்க பார்த்தீங்களா. மேக்சிமம் இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பின்புலத்தில் வேற ஏதாவது யாரோ இருப்பாங்க, ஒரு உருவாக்கப்படக்கூடிய ஒரு இதுவாக தான் இருப்பாங்க. ஏன்னா மக்களுக்கு அந்த கோபம் இருக்குது, ஒரு ஆல்டர்னேட் ஒரு மாற்று கிடைக்காதா அப்படின்னு பார்க்குறவங்களால அது டக்குன்னு ஹிட் ஆயிரும். ஸோ இவர் என்ன சொல்றாருன்னா, ஜேடி தன்பர்க், கிரேட்டா தன்பர்க் 10 வருஷமா அமெரிக்காவை திட்டிட்டு இருக்க அந்த பொண்ணு, நாங்கள் சர்வே ஆனோம்ல, எங்கள் ஜனநாயகம்லாம் சர்வே தானே ஆச்சு, எலான் மஸ்க்கு ஒரு 6 மாதம் சர்வே பண்ணுங்க, என்ன பிரச்சனை உங்களுக்குன்னு கேட்குறாரு. ஸ்ட்ரெயிட்டாக இது கிட்டத்தட்ட ஒரு பலார்னு ஒரு அரைஞ்ச இதுதான். கிரேட்டா தன்பர்க் அமெரிக்காவை பற்றி பேசினது, ட்ரம்ப் அசிங்கப்படுத்தினது, அமெரிக்கா ஒரு ஜனநாயக நாடா அப்படின்னு கேட்டது, அமெரிக்காவால தான் உலகத்திலேயே பொல்யூஷன் அதிகமாகுன்னு சொன்னது, இதெல்லாம் 10 வருஷமா நாங்கள் கேட்டுட்டு இருந்தோம். எலான் மஸ்கை ஒரு 6 மாதம் நீங்கள் சமாளிங்க, ஒன்றும் ஆக போகிறது கிடையாது, அதெல்லாம் இதாக ஒன்றும் ஆகாது உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ முக்கியமான அனாலிசிஸ்க்கு வருவோம். கடந்த ஒரு 6 வருடமா நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய வலதுசாரிகள், அப்புறம் எக்ஸ்ட்ரீம் வலதுசாரிகள். ஸோ ஐரோப்பாவுடைய கான்டெக்ட்டை தயவு செய்து இங்கே நிறையா பேர் இங்கே இந்தியாவில் ஃபிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க, லெஃப்ட் ரைட்டுன்ட்டு. கிடையாது, இந்தியாவுடைய பாலிடிக்ஸ் டோட்டலாக வேற. நாம் அங்கே இருக்கக்கூடிய அந்த பாலிடிக்ஸை அப்படியே இங்கே நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட்டு ஐரோப்பாவில் என்னன்னா சென்ட்ரிஸ்ட்டு, அப்புறம் centre right, right, far right. அதே மாதிரி centrist, centre left, left, far left. தீவிர இடதுசாரி, தீவிர வலதுசாரி, அதுக்கப்புறம் வந்து வலதுசாரி, இடதுசாரி, அதன் பிறகு சென்ட்ரிஸ்டாக ஆனால் லெஃப்டில் இருப்பாங்க, சென்ட்ரிஸ்டான ரைட்டில் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் பாலிடிக்ஸ் போயிட்டு இருந்தது. இப்போது ஒரு 5 வருடமாக நடந்த தேர்தல்கள், போலாண்டா இருக்கட்டும், இத்தாலியா இருக்கட்டும், இங்கிலாண்டா இருக்கட்டும், யூகே மட்டும் ஒரு விதிவிலக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கண்டினியூஸாக நீங்கள் தேர்தல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் அப்படின்றதே காணாமல் போயிட்டு இருக்கு, லெஃப்ட் வீக் ஆகிட்டு இருக்கு. ஸோ சென்டருக்கு ஓட்டு போட்டுட்டு இருந்தவங்க அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ ரைட்டுக்கு ஓட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க, வலதுக்கு ஓட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. எக்ஸ்ட்ரீம் வலதுசாரியும் இப்போ பாப்புலர் ஆகிட்டே வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு பெரிய ஒரு அரசியல் மாற்றம் அப்படின்றது ஐரோப்பாவில் நடந்துகிட்டு இருக்கு. அதை இன்னும் ஃபாஸ்ட் பண்ணணும், இன்னும் சீக்கிரம் வேகமாக முடிக்கணும்னு சொல்லிட்டு தான் இப்போ jd vance பேசினது. jd vance பேசினது அவங்களுக்கு எப்படி ஒரு அமெரிக்காவில் ஒரு அரசு இருக்கோ அதே மாதிரியான சித்தாந்தத்தில் அதே மாதிரியான கோட்பாட்டில் உள்ள அரசுகள் தான் ஐரோப்பாவில் இருக்கணும்னு தான் அந்த அசைன்மெண்ட்டை ட்ரம்ப்புக்கு வந்து இப்போ நேரடியாக எலான் மஸ்கிட்ட கொடுத்துருக்காரு. jd vance பேசினதுமே அந்த எரியற நெருப்பில் எண்ணெய் ஊத்துற வேலை தான். ரெண்டாவது, ஐரோப்பிய யூனியன் பார்த்தீங்கன்னா ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய நாடுகள், மிக வளர்ச்சி பெற்ற நாடுகள் எல்லாமே இன்னைக்கு சல்க் ஆயிட்டு இருக்கு, அது எல்லாம் அப்படி தோய்ந்து போயிட்டு இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அவங்களுடைய பொருளாதாரம் 1%, 1.5, 2% தான் க்ரோ ஆயிட்டு இருக்கு. பல பொருளாதாரங்கள் நெகட்டிவாக க்ரோ ஆயிட்டு இருக்கு. ஸோ பொருளாதாரத்தில் பெரிய அளவுக்கு அவங்களால சாதிக்க முடியல. ரெண்டாவது, மக்கள் தொகை, எல்லா ஐரோப்பிய நாடுகளோட மக்கள் தொகையுமே இப்போ கீழே இறங்கிட்டு இருக்கு. மூணாவது, வெளியிலிருந்து வந்து அங்கே செட்டில் ஆகி குடியுரிமை பெற்றவங்க, உள்நாட்டிலே இருந்த அந்த நேட்டிவ்ஸ்ன்னு சொல்லக்கூடியவங்க, இவங்களோட சதவீதம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 90-10 அப்படின்னு இருந்ததுன்னா கூட பெரிய லெவலில் பிரச்சனை வராது. இப்போ பல இடங்கள் ஐரோப்பாவில் அது இமிகிரண்ட் காலனியாகவே ஆயிடுச்சு. நாட்டுக்குள்ள இன்னொரு ஒரு நாடு இருக்கு, அதுக்குன்னு ஒரு தனி கலாச்சாரம் இருக்கு. இதுக்கு படுபாதத்தில் போனது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூகே தான். யூகேல இருக்கக்கூடிய நம்ம நண்பர்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் எனக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த கான்டாக்ட்ஸில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஐரோப்பாவில் இப்போ வெளியிலேருந்து வந்து செட்டில் ஆனவங்களுடைய பாப்புலேஷன் அப்படின்றது அதிகமாயிட்டு இருக்கு. அங்கேயே இருக்கக்கூடிய நேட்டிவ்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பூர்வகுடின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய அந்த பாப்புலேஷன் அப்படின்றது கம்மியாயிட்டு இருக்கு. ஸோ டெமோகிராஃபிக் சேஞ்சும் நடக்குது. டெமோகிராஃபிக் சேஞ்ச் எங்கே நடக்குதோ அந்த இடத்துல நிச்சயமா இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு ஒரு மிகப்பெரிய கான்ஃப்ளிக்ட் வரதான் போகுது அப்படின்றதான் வரலாறு. நீங்கள் எல்லா இடத்தையும் பாருங்க, டெமோகிராஃபிக் சேஞ்ச் நடந்த இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ரத்த கலரியாக இருக்கு. சமீபத்திய ஒரு எக்ஸாம்பிள் ஒரு 30-40 வருடத்துக்குள்ள அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெபனானோட வரலாறு எடுத்து பாருங்க, நான் என்ன சொல்றேன்றது உங்களுக்கு புரியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இமிகிரேஷன் இப்போ குளோபல் த்ரெட்டா இந்த மேலை நாடுகள்னு சொல்லக்கூடிய வெஸ்டர்ன் அலையன்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அமெரிக்கால அவங்க தேர்தலை ஜெயிச்சதுக்கு மிக முக்கியமான காரணம் உள்நாட்டு எதிரியா அங்க வந்து சட்டவிரோதமாக குடியேறினவங்கள கை காமிச்சதான். ஐரோப்பால இப்போ அதே தான் நடந்துகிட்டு இருக்கு. பட் ஐரோப்பால இன்னும் ஓப்பனாக பேச மாட்டேன்றாங்க. ஆனால் பேசினா அவங்களுக்கு மேலே ஏதாவது சட்ட நடவடிக்கைகள் வரும் அப்படின்ற பயம் இருக்கிறதுனால அதை தான் jd வான்ஸும் சுட்டி காட்டுறாப்புல, ட்ரம்ப்பும் சுட்டி காட்டுறாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த லிபரலிசம்னு சொல்லக்கூடிய இந்த ஃபார் ரைட்டோட தியரிஸ், ஓக்கிசம், இந்த LGBTQ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆண் பெண்ணாக இருக்கிறது, பெண் ஆணாக இருக்கிறது, ஆண் உடல்ல நான் பெண்ணாக நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி அதுக்கு அந்த அந்த பைத்தியகாரத்தனத்துக்கு முடிவே இல்லைன்னு வச்சுக்கோங்க. இப்போ அது எல்லாமே ரிவர்ஸ் ஆக ஆரம்பிக்குது. அந்த லீடை இப்போ அமெரிக்கா எடுத்திருக்காங்க. அமெரிக்கா எடுத்திருக்காங்கன்றத விட ட்ரம்ப் எடுத்திருக்காரு. இப்போ அவரோட லேட்டஸ்டான ஆர்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இராணுவத்தில் இரண்டே பாலினத்தில் தான் இருக்க முடியும், ஒன்று ஆண், இன்னொன்று பெண். மூன்றாவது பாலினத்துன்னு சொல்லக்கூடிய டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் இனிமேல் இராணுவத்தில் சேர்க்கக்கூடாதுன்ற தடையை நேற்று தான் போட்டிருக்காரு. இனி வரக்கூடிய நாளுங்களில் நீங்கள் ஐரோப்பாலேயே இந்த தாக்கத்தை வந்து பார்க்கலாம். இப்போ ஐரோப்பிய நாடுகளுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை பாதுகாப்பு. இப்போது 2014 நம்ம கிரீமியா பார்த்தோம். 2022 இப்போ உக்ரைன் ரஷ்யா போரில் ரஷ்யா கணிசமான பகுதி, கிட்டத்தட்ட உக்ரைனுடைய ஒரு 5ல் 1% பகுதியை இப்போ ரஷ்யா எடுக்க போகிறாங்க. ஸோ இதுக்கு மேலே இவங்களுடைய எக்ஸ்டர்னல் எனிமி அப்படின்றது ரஷ்யா அப்படின்னு இவங்க நினச்சிக்கிட்டு இருந்தாலும் அவங்க அவங்களுடைய இராணுவத்தை இப்போ மீண்டும் கட்டமைக்க வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. இரண்டாம் உலக போரில் இருந்த அளவுக்கு இல்லாமல் இருந்தாலும் கணிசமான அளவு அவங்களுடைய பாதுகாப்பை இப்போ கட்டமைக்க வேண்டிய கட்டாயத்தில் இப்போ ஐரோப்பா இருக்குது. அப்போது அவங்க 5% அவங்க ஜிடிபியில் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஏற்கனவே அவங்க பொருளாதாரம் தோய்ந்துட்டு இருக்கு. நிச்சயமாக அது மக்கள் மேலே ஒரு பெரிய பாரத்தை வந்து ஏற்படுத்தும். இது எல்லாத்த விட ஒரு மிக முக்கியமான பிரச்சனை. இதை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். கேலப் சர்வேல உங்கள் நாட்டுக்கு ஒரு ஆபத்து, ஒரு யுத்தம் வருது, நீங்கள் போய் சண்டையிடுவீங்களான்னு கேட்டதுக்கு இத்தாலி போன்ற நாடுகளில் 81% மக்கள் அங்கே போய் சண்டை போட மாட்டோம்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்க இராணுவத்தை நாளைக்கு கட்டமைக்கணும்னு நினைச்சா கூட இராணுவ வீரர்கள் எங்கேருந்து வருவாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுது. ஏன்னா அவங்க எல்லாருமே ஒரு 100 வருடம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டாங்க, ஒரு 80 வருடம். ஸோ இனி அவங்க இராணுவத்தை மீண்டும் கட்டமைக்க முடியுமா அப்படின்ற கேள்விகள் மிகப்பெரிய கேள்வி வந்து எழுது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அவங்க திரும்பவும் ரஷ்யாட்டிருந்து ஆயில் வாங்க ஆரம்பிப்பாங்க இன்னைக்கு இல்லாட்டியும் ஒரு 6 மாதத்துக்குள். இது பேச்சுவார்த்தை எப்படி சுமூகமாக செட் ஆகுதுன்றது. இப்போ அந்த ஆல்டர்னேட் டைம்ல இவங்க ஆயில் யார்கிட்ட இருந்து வாங்கிட்டு இருந்தாங்க? அமெரிக்காலேருந்து ஆயில் வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ அமெரிக்காலேருந்து ஜஸ்ட் லாஜிக் பாருங்க, அமெரிக்கா எங்கே இருக்குது, ஐரோப்பா எங்கே இருக்குது, ரஷ்யா எங்கே இருக்குது. ஸோ ரஷ்யாட்டிருந்து ஆயில் வாங்குறது அவங்களுக்கு சீப்பாக இருக்கும். ஆனால் ட்ரம்ப் அதை விட மாட்டார். ஏன்னா இங்கேயும் இந்தியா கிட்ட எப்படி அவங்க கையை முறுக்குறாங்களோ அதே மாதிரி அங்கேயும் ட்ரேட் பேலன்ஸ் இருக்குது. அப்போ கணிசமான அளவு நாளைக்கு இந்த போர் நின்னாலும் ரஷ்யா மீண்டும் அவங்களுடைய எரிவாயு மற்றும் எண்ணெய் சப்ளை திரும்பவும் தொடங்கினாலும் அப்பவும் ஐரோப்பாவில் பெரிய அளவுக்கான விலை குறைப்பு அப்படின்றது இருக்காது. ஏன்னா அமெரிக்கா இவங்களை கழுத்தை பிடிச்சி நெருக்கி அவங்ககிட்ட இருக்கக்கூடிய கேஸை வாங்க சொல்லுவாங்க. அந்த கேஸோட விலை நிச்சயமாக அதிகமாக தான் இருக்கும். மஸ்க் அப்படின்ற தனிநபர் இவ்வளோ ஐரோப்பிய நாடுகளோட பாலிடிக்ஸில் அமெரிக்காவில் உட்காந்துட்டு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆயுதத்தை அவர் கையில் வச்சுட்டு இருக்காரு. இப்போ சில சமயம் நமக்கு நல்லதாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனாலும் ஒரு தனிநபர் நினைச்சா ஒரு ஃபோனை எடுத்து ஒரு ட்வீட் போட்டால் ஒரு அரசாங்கமே ஆடக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு ஒரு தனி மனிதர் இருக்கிறாரு அப்படின்னா இது எங்கே கொண்டு போய் உலகத்தை நிறுத்த போகுது அப்படின்ற ஃபேக்டரியும் நம்ம பார்க்கணும். கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த ஆங்கிலோ சாக்சன் அலையன்ஸ்னு சொல்லக்கூடிய ஆங்கிலம் பேசக்கூடிய வெள்ளைக்கார நாடுகள், கனடா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து மற்றும் யூகே, இந்த அலையன்ஸ் இனி பெரிய லெவலில் இயங்க போகிறது கிடையாது, அட்லீஸ்ட் ட்ரம்ப் இருக்க வரைக்கும். ஏன்னா ட்ரம்ப் முதல் முதல்ல கை வச்சது கனடாவை, இப்போ இரண்டாவது கை வைக்க போகிறது யூகேவை. ஸோ ஐரோப்பா மீண்டும் தங்களை நோக்கி, ஐரோப்பாக்குள்ள ஒரு இதுவாக நம்ம பார்க்க முடியாது. வெஸ்டர்ன் யூரோப் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஈஸ்டர்ன் யூரோப் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அதுலேயுமே யூகே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த ஒரு ட்ரம்ப் எடுக்கக்கூடிய முடிவு இது எல்லாத்துக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் கிட்டத்தட்ட சரணடைஞ்சிட்டாங்க. மேக்ரோன் அவர்கள் ஏற்கனவே இப்போ தேர்தலை ஃபேஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறாரு. இவங்க பேச்சை கேட்கல அப்படின்னா தேர்தலை தோல்வியை சந்திக்கக்கூடிய அந்த ஆபத்தும் அவங்களுக்கு இருக்கு. ஸோ வரக்கூடிய நாட்கள் ஐரோப்பாவுக்கு ஒரு பெரிய சேலஞ்ச் இருக்கும். அமெரிக்காவுடைய அந்த சித்தாந்தத்தை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதா இது. இவங்க எந்த அளவுக்கு எதிர்க்கிறாங்க, அந்த எதிர்ப்புக்கு மக்கள் ஆதரவு இருக்கா இல்லையா, இல்லை தேர்தலில் இவங்க தோப்பாங்களான்றதை பொறுத்து ஐரோப்பா அப்படின்றதோட அவங்களோட அரசியல் அப்படின்றது முடிவாகும். பட் நிச்சயமாக இமிகிரேஷன் அப்படின்றது எல்லாரும் எல்லா நாடுகளையும் போய் வாழலாம் அப்படின்ற அந்த சித்தாந்தம் இனி அடுத்த 20 வருடத்துல காணாம போகும் அப்படின்றதான் இப்போ நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் எல்லாமே தெரிவிக்குது. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.